திடீரென modi மீது அதிருப்தி காரணமாக ராஜினாமா செய்தார் nithishkumar. NDA கூட்டணிக்கான ஆதரவும் ரத்து. அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது பாஜகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிடுவது என்பது நிதிஷ்குமாருக்கு புதியதில்லை. கடந்த காலங்களில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தே மாநில சட்டமன்ற தேர்தல்களை எதிர்கொண்டவர். அந்த வகையில் கடந்த தேர்தலின் போது மெஜாரிட்டி பெறாததால் பாஜகவின் தயவை நாடியே ஆட்சியை பிடித்திருந்தார் nithishkumar. ஆனால் முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகள் எதையுமே நிதிஷ்குமாருக்கு பாஜக அப்போது தரவில்லை. இதனை அடுத்துதான் கூட்டணியில் விழுந்த விரிசல் நாளடைவில் பிளவை தந்துவிட்டது. பாஜகவுக்கு எதிரான கூட்டணியை காங்கிரஸ் இடதுசாரிகளின் தயவுடன் உருவாக்கினார். ஆனாலும் அங்கேயும் அதிருப்தி எழுந்து இந்தியா கூட்டணியிலிருந்தும் விலகி மறுபடியும் பாஜக பக்கம் சாய்ந்துள்ளார் nithishkumar. அத்துடன் ஒரு படி மேலே போய் பிரதமர் modi யின் கால்களில் விழுந்து ஆசி பெற முயலும் அளவுக்கு நிதிஷ்குமாரின் விசுவாசம் வளர்ந்துள்ளது பலரது கவனத்தையும் திரும்பி பார்க்க வைத்து வருகிறது. அதேபோல் கடந்த ஏப்ரல் மாதம் பீகாரில் உள்ள நவாத்தா மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பீகார் முதல்வர் nithishkumar பிரதமர் modi யின் கால்களை தொட்டு வணங்க முயன்றார். கால்களில் விழவந்த நிதிஷ்குமாரை பிரதமர் modi தடுத்து நிறுத்தினார். இந்த சம்பவம் தேசிய அளவில் கவனத்தை பெற்றது. இந்த நிலையில்தான் பாகல்பூரில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் அரசியல் உத்தி வகுப்பாளரும் ஜன் சுராஜ் கட்சி தலைவருமான பிரசாந்த் கிஷோர் பங்கேற்றிருந்தார். அப்போது அவர் சொன்னதாவது, குறிப்பாக நிதிஷ்குமாருடன் கடந்த காலங்களில் பணியாற்றிய நான் இப்போது அவரை ஏன் விமர்சிக்கிறீர்கள் என்று என்னிடம் மக்கள் கேட்கிறார்கள். அப்போது அவர் வித்தியாசமான மனிதராக திகழ்ந்தார். அப்போது அவரது மனசாட்சியை விற்பனைக்கு வைக்கவில்லை. ஒரு மாநிலத்தின் தலைவராக இருந்தவர் அந்த காலங்களில் அவர் சுயமரியாதையுடன் இருந்தார். மேலும் ஒரு மாநிலத்தின் தலைவர் என்பவர் மாநிலத்தின் மக்களின் பெருமையாக திகழ்பவர். ஆனால் nithishkumar பிரதமர் modi யின் கால்களை தொட்டு பீகாருக்கே பெருத்த அவமானத்தை ஏற்படுத்திவிட்டார். அது மட்டுமில்லாமல் modi மறுபடியும் ஆட்சிக்கு வருவதற்கு nithishkumar முக்கிய பங்கு வகிக்கிறார் என்று அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றன. ஆனால் பீகார் முதல்வர் nithishkumar தன்னுடைய செல்வாக்கை எவ்வாறு பயன்படுத்துகிறார்? மாநிலத்தின் நன்மைக்காக தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தவில்லை. 2025 சட்டப்பேரவை தேர்தலிலும் பாஜக ஆதரவுடன் வெற்றி பெற்று தொடர்ந்து ஆட்சியில் இருப்பதற்காக பிரதமர் modi யின் கால்களில் விழுகிறார் என்று காட்டமாக தெரிவித்திருக்கிறார் பிரசாந்த் கிஷோர். இந்த நிலையில்தான் தற்போது ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பாஜக தன்னுடைய வேலைகளை காட்ட ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக nithishkumar கூட்டணி சேர்வதற்காக பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருந்தார். இதில் ஒரு சில முக்கிய கோரிக்கைகளை பாஜக இன்று வரை நிறைவேற்ற தயங்கி வருகிறதாம். இது modi மீது நிதிஷ்குமாருக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. இதனால் nithishkumar NDA கூட்டணியிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாகவும் விரைவில் தன்னுடைய ராஜினாமா குறித்து அறிவிக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.